நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல 3 கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களுக்கு ராசியவே குரு பாக்குறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு துவண்டு போயிருந்தாலும் இந்த விஷயத்த நம்மளால செய்ய முடியுமா, நாமளும் வாழ்க்கையில ஜெயிப்போமா, நம்மளுக்கும் ஒரு ஒளி கிடைக்குமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உங்க ராசியை குரு பாக்குறனால நீங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், எதிர்த்து எல்லாத்துலயும் ஜெயிக்கணும், எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அதன் மூலியமாக தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகி உங்களோட முயற்சி அதிகமாகும். முயற்சியின் மூலியமாக நிறைய சாதனைகள் படைக்கக்கூடிய யோகம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடந்த 5 வருடம் 6 வருடமாவே நிறைய போராட்டம், ஏழரை சனி, குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியத்துவம் தருவீங்க. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு வந்து மாறப்போகுதுங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குலதெய்வத்தோட அருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குங்க. 4க்குரிய குரு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். இதை வந்து பூர்வ புண்ணிய குருன்னு சொல்லுவோம். இவர் என்ன பண்ணுவாருன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு தருவார். புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்காருங்க. ராகு இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பலப்படுத்தி கொடுப்பார். அப்ப உங்களோட முயற்சிகள், நீங்க ஒரு பங்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு பல பங்கு வெற்றிகள் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்காக ஏகப்பட்ட அட்டம் பண்ணி போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய 3வது இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு பயணம் உங்களுக்கு நன்மை பயக்கும். குறிப்பாக தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணம் நீங்க நிறைய போவீங்கங்க.
பண வரவு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரும். தொழில் ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கிறனால தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, நிலம் சம்பந்தப்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, ரியல் எஸ்டேட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் மூலியமாக பணவரவு கிடைக்குங்க. அரசு மூலியமாக பணவரவு கிடைக்கிறது, குடும்பத்தின் மூலியமாக பணவரவு, இந்த மாதிரி பண வரவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு பூர்வ ஜென்ம வாழ்க்கை துணை அமையும். போன ஜென்மத்துல யாரு உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தார்களோ அவர்களே இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய பாக்கியம் இந்த வருடத்தில் திருமணம் நடப்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. கணவன் மனைவி ஏற்கனவே திருமணமானவர்கள் கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணுங்க. உங்களுக்காக உங்கள் கணவன் மனைவிக்காக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது, உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மனம் விட்டு பேசுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. அதாவது ரொம்ப நாளா காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் வந்து கட்டாயம் வந்து குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 5ஆம் இடத்தில் குரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புதிதாக திருமணமானவர்களுக்கும் உடனே குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். உங்க மனசு சிந்தனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. அங்க குரு இருக்கிறது உங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா, உங்கள் 6ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களோட முயற்சியின் மூலியமாக கட்டாயம் உங்களுக்கு நீங்க விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக சாஃப்ட்வேர் ஃபீல்டில், கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விரும்பிய இடமாற்றம் மற்றும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டு, கலைத்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, லாயர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸ், பணவரவு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க. உத்தியோகத்தில் இது வரைக்கும் ஏதாவது சிக்கல்கள், இடைஞ்சல் இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தொழில் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரசாங்க ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அரசாங்கத்தை பேஸ் பண்ணி தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பர். அதே மாதிரி அப்பாவோட தொழில், குடும்ப தொழில் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம அப்பா மூலியமாக உங்களுக்கு பண வரவு, அந்த பணத்தை நீங்க உங்க தொழில இன்வெஸ்ட் பண்ணி தொழில ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்க, ஏதாவது ஒரு சொத்தாவது நான் வாங்குவேனாங்க, என்ன ஒரு மிகப்பெரிய கனவா இருக்குங்க.
வீடே வாங்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் இருக்குங்க. தந்தை வழி மூலியமாக சொத்து கிடைக்கிறதுக்கும் தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது கிடைக்கிறதுக்கும் இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சூழலை வந்து கொடுக்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுங்க. இது உங்களுக்கான காலம், ரொம்ப சூப்பரான காலம். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனக்குழப்பத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா, அதாவது எப்படியான மனக்குழப்பம் வருது அப்படின்னா, புது விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும், இதை நம்ம அனுபவிக்கலாமா, ஏத்துக்கலாமா, இதெல்லாம் நல்லதுக்கா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லாம் வருங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், புதிதாக சின்ன அளவுல தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இப்ப வரும். பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்க குடும்பத்துல உங்களோட பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்குங்க. ஆரோக்கியம், எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னு வருங்க. அதனால நிறைய தண்ணி நீங்க குடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பச்சை நிற காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சரி பண்ணிக்கணும், தவிர்த்துக்கணும் அப்படின்னா பச்சை நிற காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கோங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கருப்பை நல்ல கருப்பையை வந்து வலுவூட்டக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதும், நிறைய தண்ணி குடிக்கிறதும் வந்து சிறுநீரகத்துல பிரச்சனைகள் வராம தடுக்குங்க. உங்களுக்கு இந்த வருடம் பரிகாரம் அப்படின்னா தயிர் சாத தானம், குறிப்பாக திங்கட்கிழமை வயதான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தானம் பண்ணணும். நாமகிரி அம்மன் வழிபாடும் பார்வதி அம்மன் வழிபாடும் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நாம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.